கடகராசி அன்பர்கள் தன்னுடைய வாழ்நாள்ல சித்தம்போக்கு சிவம்போக்குன்னு வாழ்பவர்கள். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி சந்திரன். சந்திரன்னாலே பாத்தீங்கன்னா டெய்லி மூமெண்ட் இருந்துகிட்டே இருக்கும். அதே சமயத்துல உங்களுடைய எண்ணங்கள் தினசரி ஒரு எண்ணங்களாக மாறிக்கிட்டே இருக்கும். எப்படி சந்திரனாகப்பட்டவர் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருவருடைய நட்சத்திரத்தை கடந்து செல்கிறாரோ அதே மாதிரிதான் இந்த கடகராசி அன்பர்களினுடைய மனநிலையும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு மனநிலை இருக்கும், நாளைக்கு வேற மாதிரி மனநிலை இருக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா பதினஞ்சு நாள் நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருந்தாங்க அப்படின்னா பதினஞ்சு நாள் கொஞ்சம் டிப்ரெஷனா இருப்பாங்க. என்ன கவலைன்னே இவங்களால கண்டுபிடிக்க முடியாது. ஆனா மனசுல பாத்தீங்கன்னா ஒரு ஒரு எரிமலை வெடிச்சுக்கிட்டே இருக்கும். யாரையாவது பத்தி நினைக்கிறது, யாரையோ பத்தி தேவையில்லாம யோசிக்கிறது. அடுத்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய பாக்கெட்ல காசே இருந்தா கூட காசு இல்ல காசு இல்லைன்ற மாதிரியாக அந்த ஒரு ம மனநிலையை பாத்தீங்கன்னா எதிர்மறையாக நீங்க மாற்றிக்கிட்டே இருப்பீங்க. இதுதான் இந்த கடகராசி அன் அன்பர்களினுடைய ஒரு சூட்சுமமே. இந்த கடகராசி அன்பர்கள் நீங்க அதிகமா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா விநாயகருக்கு தோப்பு கரணம் போடணும். விநாயகருக்கு தோப்பு கரணம் போட்டீங்க அப்படின்னாலே உங்களுடைய மனநிலைன்றது மிகப்பெரிய அளவுக்கு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். ஏன்னா இந்த விநாயகருக்கு தோப்பு கரணம் போடும்போது நம்ம அந்த தலையில கொட்டிட்டு அதுக்கப்புறமா அந்த ரெண்டு காதுலையும் கையை பிடிச்சிட்டு நம்ம பண்ணுவோம். அப்படி இருக்கும்போது அந்த மனநிலையாகப்பட்டது ஒரு நிலைப்படுத்தக்கூடிய ஒரு சாராம்சத்தை அந்த விநாயகரினுடைய தோப்பு கரணம் கொடுக்கும். நிறைய கடகராசி என்பர்கள் இவர்கள் படிக்கக்கூடிய காலத்துல எல்லாம் இவர்கள் ஒரு நைன்டிஸ் எயிட்டிஸ் பிறந்தவர்களாக இருந்தாங்க அப்படின்னா இவர்கள் படிக்கக்கூடிய காலத்துல அந்த ஸ்கூலுக்கு போகும்போதோ கல்லூரிக்கு போகும்போதோ டெய்லி விநாயகருக்கு தோப்பு கரணம் போட்டிருப்பாங்க. இது நீங்க போட்டிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. ஏன்னா அப்படி இருந்த ஸ்டேஜ்ல நீங்க நல்லா இருந்திருப்பீங்க. வாழ்க்கையில எந்த விதமான ஒரு துன்பத்தையும் சந்திக்காம, எந்த விதமான துன்பம் வந்தாலும் அதை எதிர்த்து போராடக்கூடிய ஒரு சக்தியை அந்த விநாயக பெருமான் உங்களுக்கு கொடுத்திருந்திருப்பாரு. ஆனா இப்ப இதை அது எல்லாத்தையுமே ஒரு விரக்தியின் காரணமாக, ஒரு வெறுமையின் காரணமாக, என்னைக்கு உங்களுக்கு ஒரு குடும்பம்ன்ற ஒரு அமைப்பு வந்ததோ அன்னையில இருந்தே பாத்தீங்கன்னா ஒரு வெறுமையை நீங்க அதிகமாக எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அதனாலேயே பல விஷயங்கள்ல நீங்க செய்யாம அப்படியே கிடப்புல போட்டீங்க. மீண்டும் இந்த விஷயங்களை நீங்க ஆரம்பிங்க, ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை தான் கொடுக்க போகுது இந்த ஆவணி மாதம். ஏன் அப்படி சொல்றேன் நான் உங்களுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதத்துலதான் அந்த விநாயகர் சதுர்த்தி வருது. இந்த மாதத்துல இருந்து நீங்க பழைய மாதிரி எப்படி இருந்தீங்களோ அதே மாதிரி உங்களுடைய அமைப்புகளை மாற்றுங்க. நீங்க இருக்கிற நிலைமையெல்லாம் உங்களுக்கு கஷ்டம் இருக்கு, உங்களுக்கு பண நெருக்கடிகள் இருக்கு, உங்களுக்கு தேவையில்லாத ஒரு தொந்தரவுகள் இருக்கு, தேவையில்லாத ரிலேஷன்ஷிப் மூலமாக நீங்க பலவிதமான சவால்களை சந்திச்சிட்டு இருக்கிறீங்க.
எல்லாமே இருக்கு. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நமக்கு பிரச்சனைகள் எல்லாமே ஒரு பக்கம் இருக்கத்தான் செய்யும். அப்படி இருக்கும்போது நமக்கு அதுக்குண்டான நிவர்த்தியை முதல்ல தேடணும். நிவர்த்தி எங்க இருந்து வருது? இந்த மாதிரியான அமைப்புகள் மூலமாக, இந்த மாதிரியான தெய்வ வழிபாடுகள் மூலமாக தான் இந்த கடகராசி என்பர்களுக்கு வரும். இந்த கடகராசி என்பர்கள் முதல்ல கேட்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மேடம் நான் தெய்வத்தை கூப்பிட்டா மாத்திரம்தான் எனக்கு ப- பிரச்சனை நிவர்த்தி ஆகுமா? எவனுமே சாமியை கும்பிட மாட்டீங்கன்னா அவங்களுக்கு எல்லாம் பிரச்சனையே இல்லை மேடம், எனக்கு மட்டும்தான் இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு. கிடையவே கிடையாது. நீங்கள் செய்த கடகராசியில பிறந்தவங்க எப்போதுமே பாத்தீங்கன்னா முன் ஜென்மத்துல நிறைய பேருக்கு நீங்க உதவிகள் செஞ்சிருப்பீங்க. அந்த உதவிகள்னால நிறைய ஏமாற்றங்களையும் சந்திச்சிருப்பீங்க. அதனால மனநிலை வந்து உங்களுக்கு பெருமளவு பாதிக்கப்பட்டே இருந்திருக்கும். அதனாலதான் இந்த ராசியிலேயே பிறந்திருக்கிறீங்க. அப்படி இருக்கக்கூடிய இந்த ராசி என்பர்கள் இந்த ஜென்மத்துல நீங்க என்ன பண்ணணும்? இப்ப எடுத்த இந்த பிறவியில நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு வழிபாடு தெய்வ வழிபாடு மட்டும்தான். அந்த தெய்வ வழிபாடு பண்றதுனாலதான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும். அதற்கு இந்த ஆவணி மாதம் ஒரு மிக சிறந்த ஒரு மாதமாக இருக்க போகுது. இதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட். கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் நாற்பது வருஷமா அவங்களுடைய வாழ்க்கையில எதுவுமே நடக்கல அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த ஆவணி மாதத்துல இருந்து இந்த மாதிரியான சில விஷயங்கள் எல்லாம் செஞ்சுட்டே வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்களை இந்த ஆவணி மாதத்துல இருந்து கொடுக்க போது. உங்களுடைய இரண்டாம் வீட்டு அதிபதி அந்த சூரியனாகப்பட்டவர் உங்களுடைய ஆஹ் இரண்டாம் வீட்டிற்கே ஆட்சி பெற்று வர்றார். அது கேதுவோட சேரும்போது ஒரு சில மனக்கசப்புகள் இருக்கும். அப்பா மூலமாக எனக்கு அப்பா எதுவுமே செய்யல, எவ்வளவோ செஞ்சிருப்பாரு உங்களுக்கு உங்க அப்பா. ஆனா இப்போ இந்த மாதத்துல என்ன நினைப்பேங்க, எனக்கு எங்க அப்பா எதுவுமே செய்யல, என் தந்தையார்னால நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்ற மாதிரியாக அப்பாவை ஒரு குற்றம் சாட்டிக்கிட்டே இருப்பீங்க. அதுதான் அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு சில விஷயம். அதனால அதுக்கு எல்லாத்துக்குமே நிவர்த்தி தான் நான் முதல்லயே சொல்லிட்டேன். அதனால நீங்க தயவு செய்து இந்த தெய்வ வழிபாடை பண்ணுங்க. கடகராசி என்பர்கள் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீங்க இந்த மாதத்துல இருந்து அனுபவிக்க போறீங்க. வேலை இல்லாமல் திண்டாடுபவர்கள் நிறைய கடகராசி என்பர்கள் செவன்டி ஃபைவ்ல பிறந்தவர்கள், அதாவது செவன்டி ஃபைவ்னு பார்க்கும்போது இன்னைக்கு இன்னைக்கு நேரத்திற்கு நமக்கு ஐம்பது வயது ஆகுச்சு. அந்த ஐம்பது வயதை தாண்டியவர்கள் கூட நிலையான ஒரு வேலைன்றது இல்லை. மிகப்பெரிய ஒரு கொடுமையான விஷயம். ஏன்னா ஒவ்வொருத்தரும் பாத்தீங்கன்னா நாற்பது வயசுல நாற்பத்தஞ்சு வயசுல செட்டில் ஆகணும் அப்படின்ற ஒரு ஆசையோட தான் அந்த வாழ்க்கையை தொடங்கியிருப்பாங்க. அதுலயும் கடகராசி என்பர்களுக்கு அதிகப்படியான ஒரு ஆசைகள் இருக்கும். இப்படிப்பட்ட இந்த கடகராசி என்பர்கள் இன்னும் ஐம்பது வயது ஆகியும் எனக்கு இன்னும் ஒரு நிலையான ஒரு உத்தியோகம் இல்லை, ஒரு தொழில் செய்யலாம்னு நினைச்சா அந்த தொழில்ல மிக மிகப்பெரிய ஒரு நஷ்டங்கள், அந்த தொழிலை எடுத்து நடத்தவே முடியல மேடம் என்னால அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த ஆண்கள், அந்த கடகராசியில பிறந்த ஆண்கள் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வேதனையோட இருப்பாங்க. அந்த அளவுக்கு இவர்களால வெளியில சொல்லி அழவும் முடியாது. தனக்குன்னு ஷேர் பண்றதுக்கு யாருமே இல்லையே. ஏன்னா அப்ப எது தன்னை தேடி வந்த உறவுகள் கூட தன்னை ஏமாற்றி போகக்கூடிய ஒரு காலங்கள் எல்லாம் கடந்து வந்து நிக்கிறீங்க இந்த இடத்துல. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குமோன்ற ஒரு கேள்விக்குறியும் இருக்கும். அதே சமயத்துல ஒரு சந்தேகமும் இருக்கும். நம்மளுக்கு நல்ல வாழ்க்கை இருக்குமா அப்படின்ற ஒரு சந்தேகம் கண்டிப்பா இருக்கும். கவலையே படாதீங்க கடகராசி என்பர்கள். இந்த மாதத்திலிருந்து, ஆவணி மாதத்திலிருந்து உங்களுக்கு வரக்கூடிய சில நன்மைகள் உங்களுக்கு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். அதை நீங்க அந்த தெய்வ வழிபாட்டின் மூலமாக தான் நிலையாக வைத்திருக்கக்கூடிய ஒரு அமைப்புன்றது கண்டிப்பா கிடைக்கும். அதனால தெய்வ வழிபாடுன்றது இந்த கடகராசி என்பவர்களுக்கு ஒரு முக்கியமான அமைப்பா இருக்கும். நீங்க நான் சொன்ன விஷயங்கள் கே செஞ்சிருக்கு, உங்களுக்கு வாழ்க்கையில நடந்திருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய திசாபுத்தி சுய ஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.